விசால் பாருங்க, இதான் ஜாதகம். 14/7/87 இரவு 1 மணின்னு கொடுத்துருக்கீங்க. சிங்கிள் தான், இன்னும் மேரேஜ் ஆகலை. பிஸ்னஸ் அண்ட் மேரேஜ் ரிலேட்டடாக கேள்வி கேட்டிருக்காங்க. உங்கள் ஜாதகத்தில் திருமணம் அப்படிங்கிற முக்கியமான விஷயம், லக்னத்தில் குரு நிற்பது சிறப்பு, அது நல்லா நிற்கிது, அதுதான் நல்லா நிற்கிது. இரண்டாவது பாவகாதிபதி, சாரி லக்னாதிபதி செவ்வாய் நீச்சம் அண்ட் நீச்ச பங்கமும் இந்த ஜாதகத்தில் இருக்கு. சரியா? அப்ப லக்னாதிபதி இந்த இடத்துல வீக்குன்னு எடுத்துக்கவே கூடாது. இதுதான் நான் அடிக்கடி சொல்லுவேன். செவ்வாய் நின்ற வீட்டின் அதிபதி சந்திரன், அவருக்கு சஷ்டாங்கமா நிக்கிறார், 6-8 போய் நிக்கிறாரு சார். அப்ப செவ்வாய் பலம் நீச்ச பங்கம் கிடையாது சார், இங்க நீச்ச பங்கம் உண்டுன்னு நான் சொல்லுவேன். ஓகே, ஸோ சந்திரன் தேய்பிரையாக இருந்தாலும் சந்திரனுக்கு ஒளி உண்டு, அவர் லாபஸ்தானத்துல உட்கார்ந்து நிற்கிறாரு. அப்படி இருக்கும் பட்சத்தில் சந்திரன் ஒளி பலத்தை பொறுத்து செவ்வாயினுடைய நீச்ச பங்கம் வேலை செய்யும் அப்படிங்கிற பாயிண்ட் எடுத்துக்கணும். இங்க லக்னாதிபதி ஓரளவுக்கு பலம், ரைட். இரண்டாவது பாவகாதிபதி தான் வீக். இந்த இடத்துல ரெண்டாவது பாவகாதிபதி மூன்றாம் இடத்துல மறைகிறார், அது நட்பு வீடு இருந்தாலும் புதன் அங்க நட்பு வீடு, நட்பு கிரகத்தோட நிக்குது. ஆனா இரண்டாவது பாவகம் அவ்வளவு பலமா இல்லை, அதை பார்த்துக்கணும். சரியா? அப்ப இந்த ஜாதகருக்கு திருமணம் அப்படிங்கிற ஒண்ணு இருக்குது, ஆனா பலமா இருக்கா? இல்ல. எப்படி? ஏழாவது பாவகத்திற்கு குரு பார்வை, ஏழாவது பாவகத்திற்கு செவ்வாயினுடைய பார்வையும் இருக்குது, நீச்ச செவ்வாய் பார்வை. இரண்டாம் இடத்தில் சுக்கிரனுடைய இன்னொரு வீடு, சுக்கிரனுடைய இன்னொரு வீட்டை சனி பார்வை பார்க்குது. அந்த இரண்டு ஏழாவது பாவகம் சுக்கிரன் மூன்றாம் இடத்தில் மறையுது, நட்பு வீடா போறதுனால பலம் குறைவாக நிக்குது. அப்ப இது போன்ற அமைப்புகளுக்கு இருக்கு ஆனா இல்ல, இந்த ஒரு சென்டென்ஸ் நம்ம கேள்விப்பட்டிருப்போம்ல, அந்த மாதிரிதான் இருக்கு. அப்ப எப்படி இருக்கு? ஒரு குறையோட இருக்கு அப்படிதான் எடுத்துக்கணும். இங்க லக்னத்துல குரு பலமா நிற்பது தந்தை பலம், அந்த பாயிண்ட் நிக்குதுங்க. இப்ப என்ன தசா புத்தி, வரன் டோட்டலா குறைச்சிக்கணும். சனி தசை சனி புத்தி முடிஞ்சு போச்சு, புதன் புத்தி வந்துருச்சு. இதுதான் திருமணத்திற்கான காலகட்டம். டோட்டலா உங்களுடைய எக்ஸ்பெக்டேஷனை குறைச்சிக்கிட்டீங்கன்னா நல்லா இருக்கும் லைஃப். சரியா? இங்க சுக்கிரன் பலவீனமா நிற்கும் பட்சத்தில் அழகு நமக்கு பிடிச்ச மாதிரி. சுக்கிரன் ஒரு ஜாதகத்தில் பலமாக இருந்து அது ஏழாவது பாவகாதிபதியோடு அல்லது நடப்பு தசாபுத்தியோடு கனெக்டா இருந்துச்சுன்னா பிடிச்ச மாதிரி நான் சொல்லுவேன். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சார், நீங்க லவ் பண்ணீங்கன்னா எப்படி இருக்கும், அப்படிதான் சார் ஒரு வரன் ஆணோ பெண்ணோ உங்களுக்கு அமைவாங்கன்னு சொல்லுவேன். ஓகே, இப்ப இந்த இடத்துல புதன் சுக்கிரன் உங்களுக்கு கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகி தான் நிற்கிறார், நட்பு வீட்டுல நிற்கிறார், ஓரளவுக்கு இருக்கு அப்படின்னு தான் நான் சொல்லணும். ஸோ இந்த கேட்டகரியில தான் நம்ம வரனை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு சொல்லுவேன். ஸோ இந்த புதன் புத்தி உங்களுக்கு திருமணம் அமைப்பை கொடுக்கும். அடுத்த பாயிண்ட்.